ஆந்திர மாநிலம் சித்தூர் அருகே ஆதரவின்றி நின்ற தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் காரை போலீசார் பறிமுதல் செய்தனர். சித்தூர் மாவட்டம் கேவிபிபுரம் ஆரோம் கிராமத்தில் தமிழக பதிவு எண் கொண்ட கார் நேற்று முன்தினம் நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த கேவிபிபுரம் போலீஸ் சப்-இன்ஸ்பெக்டர் பரசுராமுடு சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தார். தொடர்ந்து காரில் இருந்த ஆவணங்களையும் ஆய்வு செய்தார். அப்போது T N zero seven V one nine four eight எண் கொண்ட அந்த கார் மறைந்த முன்னாள் முதல்வர் jayalalitha பெயரில் பதிவு செய்யப்பட்டிருந்தது தெரியவந்தது. தொடர்ந்து அந்த கார் வேறு ஒரு நபருக்கு விற்பனை செய்யப்பட்டிருப்பதும் அவர் வேறு ஒருவருக்கு விற்பனை செய்திருப்பதும் ஆவணங்கள் மூலம் தெரிய வந்தது. இதையடுத்து இந்த ஆவணங்கள் அனைத்தும் உண்மைதானா என உறுதி செய்யும் வேலையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இதுபோன்று jayalalitha பயன்படுத்திய பொருட்களை சேகரித்து அவரது நினைவிடத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்க வேண்டும் என்று அவரது தீவிர விசுவாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.